கைஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் வீட்டை எப்படிக்கா ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. காலையிலே இப்போ தலைவாணி உரை, ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் படுத்து தூங்குனதுனால தம்பிங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு தலைவாணி உரை எல்லாம் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரூமு இன்னும் நான் எதுவும் பண்ணலாம், அப்படியே லைவாக உங்களுக்கு காட்டுறேன். பாத்ரூமில் வந்து எப்போவுமே ஒரு கவர் தொங்க விடுவேன். ஏன்னா இந்த வேஸ்ட்டு இந்த மாதிரி குளிச்சுட்டு போயிருக்காரு, இந்த வேஸ்ட்டெல்லாம் போடுறதுக்காக அங்கே ஒரு கவர் தொங்க விடுவேன். இன்றைக்கி வந்து நான் தொங்க விடலை, இப்போ வந்து தொங்க விட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த ரூமு பாருங்கள் எப்படி கிடக்குது. வீட்டை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ரவுண்டு காமிச்சிக்கிறேன், அதுக்கப்புறமே க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி உங்களுக்கு ஒரு ரவுண்டு காமிக்கிறேன். சரியா? இது வந்து அடுப்படி, இப்போதைக்கு இப்படி தான் கிடக்குது அடுப்படி. இப்போ கொஞ்சம் ரெண்டு அஞ்சாறு பாத்திரம் கழுவுனேன். சரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவாக எடுத்துருவோம். இப்படி இருக்கிற அடுப்படியை எப்படி இப்போ மாற்றுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இது ஃபுல்லாக பாருங்கள், கீழே குப்பையெல்லாம் கிடக்கா. இன்றைக்கி வீடெல்லாம் போ வந்து துடைக்கணும். நான் வந்து என்ன போட்டு துடைக்கிறேன், வீடு எப்படி பளபளன்னு நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்கள் பப்பு காலையிலே தூங்குது. மிஷினில் வந்து துணி போட்டேன். மணி பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுது. இவ்வளோ நேரம் உட்காந்து போனுங்கன்னு எல்லாம் பேசிட்டு ஊறுது, அதனால் அப்படி இருக்குது. இது வந்து இன்னொரு பாத்ரூம், உங்களுக்கு தான் தெரியுமே. இது இன்னொரு பாத்ரூம். இந்த பாருங்கள் ரூம் எப்படி கிடக்கு, கச கச கசன்னு இருக்குதா? அப்படியே வெளியே வராண்டா பாருங்கள். அதெல்லாம் ஒரு அளவு தான் இருக்கும். நான் அந்த சோஃபாவில் போட்ட கவர்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா எங்கள் பப்புவோட முடி நிறையா ஒட்டி கிடக்கு. இது வந்து சரியா. இப்போ வந்து நம்ம பாத்திரம் போய் ஃபஸ்ட்டு கழுவுவோம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாத்திரத்தை கழுவிட்டு அடுப்படியை துடைச்சிருவேன். இப்போ பாத்திரம் வந்து உங்களுக்காக நான் கழுவுறேன். ஃபஸ்ட்டு தட்டாக கழுவுவேன். பாத்திரம் கழுவுறதுல கூட ஃபஸ்ட்டு தட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய பாத்திரம். இந்த இப்போ ஃபஸ்ட்டு த தட்டாக கழுவிருக்கேனா பாருங்கள், தட்டாக கழுவிருப்பேன். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சொம்பு, டம்ளர், மிக்சி அந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக கழுவிடுவேன். இது எல்லாத்தையும் நீங்கள் பாத்திரம் கழுவும் போது என்ன பண்ணுறீங்கன்னா டம்ளர் எல்லாம் கழுவி தட்டெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. சின்ன தட்டு, பெரிய தட்டு, எல்லா தட்டு, சாப்பிட்ற தட்டெல்லாம் ஃபஸ்ட்டு, அப்புறம் குட்டி குட்டி தட்டு, அப்புறம் பெரிய பெரிய தட்டு. நான் டம்ளராக கழுவுவேன். அதுக்கப்புறம் கரண்டியாக கழுவுவேன். அப்புறம் வடச்சட்டி, அந்த பெரிய பெரிய பாத்திரம் அங்கே வச்சுருக்கேன் பாருங்க, அது லாஸ்ட்டாக கழுவி மேலே பால் நான் வந்து கவுத்துருவேன். கச்ச கச்சன்னு போட மாட்டேன். கரண்டியை வந்து விளக்கிட்டு கரண்டியை தனியாக பூரா விளக்குறல விளக்குறதோட அப்படியே கையோட கொட்டி அதெல்லாம் மாட்டி விட்டுருவேன். இந்த தொங்க போட மாட்டேன். எங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்க வந்து நான் வந்து கரண்டியெல்லாம் கழுவி இதுக்குள்ளேயே போட்டுரும், எப்படி எடுக்க முடியும்? அதனால் வந்து அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். சரியா? அந்த வடச்சட்டி இதெல்லாம் லாஸ்ட்டாக கழுவேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க, தட்டு கழுவிட்டேன். அடுத்து டம்ளர் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, ஒரு பழைய துணி நான் போட்டு வச்சுருப்பேன். இங்கே பாருங்க, இது பூரா டம்ளர். நல்ல வீட்டு வேலை செய்ய காமிங்கிறனால நான் உங்களுக்காக காமிக்கிறேன். டம்ளராக விளக்கிட்டு வைப்பேன். அப்படியே அடுக்குன மாதிரி ஃபுல்லாக சாப்பாடு வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட், நான் சமைக்கலை. சரியா? நேற்று தான் அத்தனை வகை அதை சமைச்சு எல்லாம் கிடக்குது. பழைய சோறு உங்களுக்கு காட்டுறேன். பழைய சோறு கிடக்குது. அதனால் காலையிலேயே கொஞ்சம் கஞ்சி குடிச்சிக்கலான்னு எனக்கு ஒரு இது பயமாக வேற இருக்குது கஞ்சி குடிக்கிறதுக்கு.
டம்ளராக விளக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஏதாவது ஒட்டிக்கிட்டே இருக்கா அப்படின்னா திருப்பி என்ன பண்ணுவேன், தேவை இந்த சூப்பு குடிக்கிறேன்ல, அதனால அது ஹார்டாக இருக்கனால வந்து உங்களுக்கு ஒட்டிக்குது. டம்ளர்லாம் என்ன பண்ணுவேன், இப்படி அடுக்கிற மாதிரி இந்த மாதிரி அடுக்கிற மாதிரி வச்சு இப்படி கவுத்துருவேன். கவுத்த மாதிரி தான் பாத்திரம் வைப்பேன். ஆனால் நம்ம வீட்டுக்கு வர்ற வேலை செய்கிற அக்கா வந்து அதை கவுத்த மாதிரி போடாது, அப்படியே நிமித்த மாதிரி போட்டு போட்டு தான் அந்த உப்பு கரை போய் உள்ள தண்ணியில் பிடிச்சிரும். அப்படி போடாதீங்க பாத்திரம் விளக்குற பாத்திரம் எப்பவுமே இப்படி கவுத்த மாதிரி வைங்க. அப்போ தான் தண்ணி வடியும். இன்னும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு கரெக்டாக நான் விளக்கி முடிச்சு இதெல்லாம் துடைக்கிறப்ப அது வந்து நல்லா தண்ணி வடியும். தெரியுதா உங்களுக்கு? தெரியல. இது எங்களுக்குள்ள தண்ணி கொஞ்சம் தெரிக்கும், அதனால என் வயிறெல்லாம் தண்ணி ஒட்டிருக்கோம். நீங்கள் வந்து தப்பாக எடுக்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணி இது வந்து எங்கள் பப்புக்கு பால் தண்ணி அந்த மாதிரி வைக்கிறது. இதை விளக்கி இந்த மாதிரி வைக்கிறது. இப்போ வந்து இப்படி இருக்குது. நான் வந்து இப்போ எல்லா பாத்திரத்தையும் கழுவி அப்படியே மூலையில் தள்ளி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவாக பாத்திரம் மட்டும் விளக்கி வச்சுருக்கேன். இந்த பானை, ஏன்னா நான் லாஸ்ட்டாக இதில் இருக்க வேஸ்ட்டை பூரா இதில் அள்ளி போட்டு நான் வந்து பானையை கொண்டு போய் ஊற்றிட்டு திருப்பி கழுவி கவுத்துருவேன். இப்போ பாருங்கள், அப்படியே தான் நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன். பாத்திரம் மட்டும் விளக்கி நல்லா கவுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் கிச்சன் பாருங்கள் அப்படியே கிடக்குதா. இப்போ இதை நான் எப்படி துடைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு துணி இப்படி எடுத்து இதை அப்படியே ஒன்று ரெண்டா அப்படியே கச கசன்னு தான் கிடக்கும். நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க. இப்படி இப்படி இது பண்ணிவிட்டு அப்படியே ஒன்று ரெண்டாக புளிவேன். புளிஞ்சிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா இங்கேருந்து ஃபஸ்ட்டு ஈரப்படுத்திக்குவேன். தெரியுதா? தெரியலையா? இருங்க வரேன். இப்படி வச்சுட்டு ஒரு ஈர துணி எடுத்துட்டு இந்த உலக்க இந்த ஸ்டாண்டு டெய்லி இந்த ஸ்டாண்டில் அப்படி நான் ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஈரப்படுத்திக்குவேன். இதில் வந்து காலைல தண்ணி ஊற்றி விட்டேன், அதனால் அப்படி இருக்கும், ஊறி போயிருக்கும். ஃபஸ்ட்டு அடுப்பை கழுவுறதுக்கு முன்னாடியே நான் அப்படியே ஊற வச்சிருவேன். அப்போ தான் இந்த பக்கு அந்த வேஸ்டெல்லாம் ஊறி வந்துடும் நமக்கு. இப்படியே போட்டு இப்படி தொடப்பேன். பார்த்தீங்களா வேஸ்ட் வருது, அப்படியே தள்ளி விடுவேன். அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி துணி அலசிட்டு நல்லா அலசிடுவேன். அலசிட்டு நல்லா கொஞ்சம் ட்ரையாக வந்து புழிஞ்சுக்குவேன். புழிஞ்சிட்டு என்ன பண்ணுவேன், திருப்பி போட்டு ஒரு துட்டு துடைப்பேன். இப்படிதான் டெய்லி துடைப்பேன். பாத்திரம் கழுவுனோட கையோட துடைச்சிக்குவேன். இந்த செவுருலாம் அழுக்கு மாதிரி இருந்துச்சுன்னா இந்த செவுத்தெல்லாம் ஒரு துட்டு துடைச்சிடுவேன்.
செவுருலாம் சமைச்சோன்னு சமைச்சோன்னு துடைக்கிறதுனால எனக்கு இந்த செவுருலாம் வந்து அழுக்குப்படாது அவ்வளோவா. சரியா? அடுப்பு வந்து அடுப்பு இப்படி இருக்குதா? இப்போ சமைச்சோன்னா எப்படி இருந்துச்சு? இப்போ பாருங்க, ரெண்டே தொடை தான். உங்களுக்காக தான் இப்போ நான் வீட்டு வேலை செய்கிறதா அப்படியே வீடியோ லைவாக எடுத்து போகிறேன். சரியா? வீட்டு வேலைக்குன்னே ஒரு பழைய நைட்டி வச்சுருப்பேன், அது இன்னொரு பச்சை. அதனால சரி பச்சை பச்சையாக போட்டோம்னா உங்களுக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சிருமேட்டு தான். அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் வைக்கிற இடத்த மெதுவாக பண்ணி அப்படியே ஒரு தொடை திருப்பி என்ன பண்ணுவேன், அலசுவேன். இது மூணாவது அலசு. சரியா? இந்த துணி வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மூணாவது அலசு அலசுவேன். இப்படிதான் டெய்லி நான் அடுப்பு துடைக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆக்கிடுவேன். இதை மூணாவதாக நல்லா புழிஞ்சு நல்லா அலசிட்டு லாஸ்ட்டாக வந்து கம்போர்டு போட்டு ஒரு தொடை தொடச்சிருவேன். வந்து கம்போர்ட் எடுத்துட்டு வரேன். கம்போர்ட் எடுத்துட்டு வந்து ஒரு பக்கெட்டில் ஊற்றி அப்படியே தொடச்சி உங்களுக்கு காட்டுறேன். சரியா? கம்போர்ட் போட்டு எப்படி அடுப்பை துடைக்கிறேங்கிறத காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இதை பாருங்க, ஒரு கம்போர்ட் தெரியுதா? கம்போர்ட்டு இதை வச்சு கொஞ்சமாக தண்ணி வச்சு, ரொம்ப வைக்காதீங்க, சும்மா ஒரு கா பக்கெட் இருந்தால் இந்த மாதிரி கா பக்கெட் இதை வச்சுட்டு இந்த துணியை நல்லா அலசி புழிஞ்சுட்டேன். இப்போ இந்த கம்போர்ட்டில் முக்கி நல்லா மணமாக அடுப்படி வந்து நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் நைட்டில் செய்யுங்க. நான் நேற்று கொஞ்சம் இதாக இருந்தனால நான் நைட்டில் பார்க்கல, இல்லைன்னா நைட்டில் தான் இந்த வேலையை பார்த்துருப்பேன். காட்டுறேன். சாரி, அங்கிட்டு தெரியுது, இங்கிட்டு மூணு வாட்டி தொடப்பேன். சரியா? நிறைய பேர் கேட்டீங்கல்ல கிச்சன் எப்படிக்கா வச்சுருக்கீங்க எப்படிக்கா வச்சுருக்கீங்கன்னு, அவங்களுக்காக இதெல்லாம் பிரியாணி வாங்கின பக்கெட்டு தொடச்சிட்டு இதெல்லாம் சைடு வீடு எல்லாத்தையும் தொடச்சிட்டு மேல் ஸ்லாப் கை எட்டுற வரைக்கும் தொடச்சிருக்கேன். அப்படியே இந்த பக்கத்து இந்த கிச்சனுக்கு இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஸ்லாப்லாம் தொடச்சிருவேன். ஓகேவா? இதை தொடச்சி முடிச்சோன்னா என்ன பண்ணுவேன்னா, இந்த சிங்க் இருக்குது பார்த்தியா, இந்த சிங்கில் வந்து என்ன பண்ணுவேன், இப்போ தேய்ச்சி கழுவுவேன். இதில் இந்த வேஸ்ட்டு அந்த இது எல்லாமே இருக்கும், அதெல்லாம் எடுத்து இந்த பானையில் போட்டுட்டு அப்படியே அந்த சிங்கை ஒரு கழுவு கழுவிடுவேன்.
நல்லா கழுவிட்டு இந்த லாஸ்ட்டாக கம்போர்ட் தண்ணி இருக்குது பாருங்க, அதை ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். நிறைய பேர் கிச்சன் எப்படி வச்சுக்கிறீங்கன்னு கேட்டா சரியா, ஒரு ஒரு மூணுலேருந்து நாலு டைம் தொடப்பேன். இப்போ ட்ரை துணி போட்டு திருப்பி துடைக்கணும். காஞ்ச துணி இருக்குல்ல, அந்த துணி துவைச்சு தொடச்சிட்டு நான் எல்லாத்தையும் விளக்க போட்டுருவேன். சரியா? இப்போ இந்த கம்போர்டு தண்ணி இருக்குல்ல, இதை வந்து இப்படி ஊற்றி விட்டீங்கன்னா இது ஒரு மணமாக இருக்கும். பக்கெட்டோட சேர்த்து கழுவிட்டு துவைக்க போடுற துணி துவைச்சி போட்டுருவேன், மிஷினில் துவைக்க போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையான துணி. அடுப்படி மட்டும் பாருங்கள் எவ்வளோ வேலை பார்க்குறேன்ட்டு. இது வந்து நல்ல ஒரு காஞ்ச ஒரு பழைய துணி. கேட்டிங்களா? இது கிச்சனுக்கு மட்டும். வீடு க்ளீன் பண்ணுறதை நான் இன்னொரு வீடியோவாக பார்ப்பேன். இப்போ நாங்கள் டெய்லி வேலை பார்ப்பேன். இந்த வேலையும் பார்த்துட்டு வீடியோவும் போட்டுட்டு சமைக்கும் போதே நான் தொடச்சிருவேன் கையோட. அதனால் அது என்ன பிசுக்கு வந்து உங்களுக்கு தெரியாது. அப்படியே தொடச்சிட்டு இப்படியே வருவேன். தெரியுதா? அந்த பக்கம் இப்படியே வருவேன். வந்துட்டு லாஸ்ட்டாக இந்த இந்த சைடு பூரா தொடப்பேன். இப்போ இந்த பானையை கொண்டே ஊற்றிட்டு கழுவணும். இது சோப்பு, இது வந்து பாத்திரம் விளக்குற அந்த இது. சரிங்களா? தொடச்சாச்சா? க்ளீன் ஆயிடுச்சா அடுப்படி? பார்த்துக்கோங்க. பாத்திரமும் விளக்கியாச்சு. அந்த பக்கெட்டையும் விளக்கி அப்படி கவுத்து வச்சுருவேன். கவுந்தாதான் தண்ணி வரும். சரியா? சரி, நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டேன், பார்த்துக்கோங்க எப்படி தொடச்சிருக்கேன். அந்த துணியெல்லாம் கொண்டு போய் விளக்க போட்டுருவேன். ஓகே, நீங்கள் ஆசையாக கேட்டு கிச்சன் எப்படிக்கா வச்சுருக்கீங்கன்னு சொன்னதுக்காக ஒரு டிப்ஸ். இப்போ வந்து நல்லா மணமாக நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து வீட்டு வேலை வந்து வீடெல்லாம் கூட்டி, பப்பு முடியெல்லாம் நிறைய இருக்கிறதுனால வீடெல்லாம் ஃபுல்லாக கூட்டி ஃபுல்லாக தொடப்பேன். முடிஞ்சால் அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, கிச்சன் இப்படி தான் சுத்தமாக வச்சுக்குவேன். Okay, bye, I love you. லாஸ்ட்டாக ஒரு வாட்டி காமிச்சிக்கிறப்பா, பானையை விளக்கி கொடுத்து காமிச்சிட்டேன். இந்தாங்க உங்களுக்காக திருப்பியும் காமிச்சிடுறேன். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இனி ஃபுல்லாக வந்து வீட்டை போய் கூட்டி தொடச்சி க்ளீன் பண்ணணும்ப்பா. ஓகேவா? பார்த்துட்டிங்களா? இவ்வளோ தான் என்னோடய கிச்சன் வேலை. கிட்டத்தட்ட வந்து அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் பார்ப்பேன். மணி எத்தனை மணி? பதினொன்று ஆச்சு. சரியா? பாய்.